விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, நமக்கு வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு வச்சுங்களேன். ஒன்றுமே பண்ண முடியலை, என்ன செய்யறதுனே தெரியலை, மனசில் அவ்வளோ கவலையாக இருக்குது, எப்படி இந்த சிக்கல்லேருந்து வெளியில் வரப்போகிறோன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் யார்ட்டையும் சொல்லியெல்லாம் எதுவும் புலம்ப தேவையில்லை. உங்கள் மனசுக்குள்ளேயே சிவபெருமானை நினச்சி ஒரு பாடல் பாடுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் அந்த சிவபெருமான் கொடுப்பார். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நீ எடுக்கணும்னு சொல்லி ஒரு வழியை காட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள வேதனைகள் அனைத்தும் மறைந்து போகாது. என்ன பாடல்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலை வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்த இணையடி நிழலே. இதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பாடலை டெய்லி ஒரு முறையாவது நீங்கள் சொல்லிடுங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இடையில இங்கே கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் மனசுக்குள்ளேயே உங்கள் ஒர்க் என்ன போய்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, இடையில இந்த பாடல் வரிகளை படிச்சுக்கிட்டே நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருங்க. வாழ்க்கையில் எந்த துன்பம் வந்தாலும் ஓடியே போயிடும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. Thank you viewers. இதை ஃபாலோ பண்ணுங்கள்.